திருக்குறள் ஓவியம். மண்ணோடு நீர் கலந்து மாதர் மடியினில் மழலையாய் அது தவழ்ந்து விண்ணோடும் முகிலோடும் விளையாடி செழித்த மண்ணோடு மழையாக உருண்டோடி கண்ணோடும் காற்றோடும் காத்திருந்து கார்முகில் உணர்வோடும் ஊற்றோடும் பார்த்திருந்து பார்த்த உன்னோடும் என்னோடும் உறவாடி உலகில் ஆணோடும் பெண்ணோடும் கலந்தாடி காலத்தில் கருவென்றும் கற்பென்றும் காதலரை தேடி காமத்தில் கலைகின்ற சிலையாக ஆடுது பாடுது. அது உயிர் கொண்ட உடலாக உன் உதிரம் கலந்த உணர்வாக மாறுது. அதுவே உலகில் நீரும் நெருப்புமாய் யாரும் அறியா வகையில் சேர்ந்து வாழுது. அதைத்தான் திருவள்ளுவர் ஊடலு வகை என்ற அதிகாரத்தில் புலத்தலின் புத்தேள் நாடு உண்டு நிலத்தோடு நீரியை தன்னார் அகத்தி என்று, நாம் தான் இந்த உலகம், நமக்குள்ளே பஞ்சபூதங்களும் அடங்கும் என்று கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் உன் தோடி கண்ணே உலை என்று சொல்லி சுவை ஒளி ஊறு ஓசை நாட்டம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று உணர்த்துகின்றார். அதாவது நீரானது நிலத்தோடு சேர்ந்து சேரானது. அந்த சேரானதை சேர்த்து பிடித்தால் அழகு சிலையானது உருவாகின்றது. சிலையானதை சிந்தித்து சிரிக்க வைக்க சிற்பியின் உளியானது சிற்ப கலைக்கு துணையானது. அந்த உளியும் சிலையும் சிற்பியின் தலையில் உதித்த கலையானது. அது படைக்கும் ஆற்றலாய் ஆதியிலிருந்தே அனைத்திலும் தொடர்ந்து வந்த வினையானது. காரணம், தேவை என்று ஒன்று இருந்தால்தான் தேவையான பொருள் ஒன்று உருவாகும். அதுவே பிறவி பெருங்கடலுக்கு விதையாகும். அதைத்தான் திருவள்ளுவர் அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பினும் வித்து என்று சொல்லுகின்றார்.